வணக்கம். என் பேர் பாலுசாமி. நான் ஓஷோ சாஸ்வதம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். டெய்லி ஒரு 40 kilometers up, 40 kilometers down வந்துட்டுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டே வந்து எனக்கு வந்து பார்க்கப்போ என்னால் வர முடியுமான்னு தெரில. ஸோ ஃபஸ்ட் நாளே ஸ்கிப் பண்ண தான் பார்த்தேன். ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்துட்டு டெய்லி அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க. நீங்கள் வரணும், இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அத்தனை பேருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லாஃபிங் 1 வீக்கு. ஸோ 1 வீக் வந்து என்னால் லாஃபிங் பண்ண முடியல. ஸோ எனக்கு உள்ள அவ்வளோ எமோஷன்ஸ் இருந்தது. ஸோ எப்போ க்ரையிங் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அவ்வளோ இருந்துச்சு. அப்புறம் போக போக நம்ம மாஸ்டர்ஸ் ஆகட்டும், நம்ம கூட இருக்கிற பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டில் ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ மெனக்கிட்டாங்க ஒவ்வொருத்தவங்களோட அந்த எமோஷன்ஸ் வெளியில் கொண்டு வர்றதுக்கு. இவங்களுக்கு ஒரு சிரிப்பு கொண்டு வரணுங்கிறதுக்காக அவங்க போகாத எல்லை இல்லை. மாஸ்டர் மிஸ்டர் நரேன் அவர்லாம் வந்துட்டு என்ன செய்ய முடியுமோ அவ்வளவுமே செஞ்சார். ஸோ அம்மா, அப்பா, என் சக எல்லாருமே. ஸோ அவ்வளோ ஒருத்தங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்காக அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் கொடுக்குறாங்க. ஸோ க்ரையிங் அப்படி தான். செகண்ட் க்ரையிங்னு பார்க்கும்போது அழுகை, அதாவது எந்த ஒரு மற்ற குருமார்கள் பண்ணும்போது ஒரு பேட்டர்ன் கொடுப்பாங்க. வாழ்க்கை இப்படி செல்வத்தோடு வாழணும்னா இந்த மாதிரி பண்ணணும், ஒரு அன்பாக வாழணும்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த பேட்டர்ன் தாண்டி நம்ம எதுவுமே யோசிக்க தோணாது. ஸோ நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கு செல்வம் தேவை, நிம்மதி தேவை, இந்த மாதிரியே நம்ம போயிடுவோம். ஆனால் அதை தாண்டி நமக்குள்ளே இருக்கிற எமோஷன்ஸை வெளியில் கொண்டு வந்து அதை நீ ஃபீல் பண்ணு, அதை நீ பாருன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு வேறு எந்த குரு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இவங்க வந்து அந்த அழுகை, இதுதான் நீ உனக்குள்ளே இவ்வளோ எமோஷன்ஸ் இருக்குது, இது நீ ஃபீல் பண்ணுன்னு ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு என்வாயன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ தேர்ட் டே வந்து தேர்ட் வீக் வந்து சைலன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் ஆகட்டும், நம்ம பாசிட்டிவ் இதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம ஃபீல் பண்ணதுக்கப்புறம் அது தானாகவே ஒரு சைலண்ட் நோக்கி தான் பாடி போகுது. ஸோ அந்த சைலன்ஸில் வந்துட்டு என்னால் ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் என்னால் சரியாக உட்கார முடியல. இருந்தாலும் என்னால் நான் டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன். ஸோ ஒரு செவன்த் டேங்கிறப்ப என்னால் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நேச்சுரலாகவே அந்த மைண்டு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மைண்ட் செட்லேருந்து இப்போ வந்து ஒரு ப்ரொடக்டிவ் மைண்ட் செட்க்கு மாறி இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன செய்யணும், நாளான்னைக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு கிளியராக இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு மைண்ட் இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இது இந்த மாதிரி மிஸ்டிக் ரோஸ் அப்படிங்கிறது இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரப்பியாக இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு அவங்கள மற்றவங்கள எல்லா பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்களோட ஓன் எமோஷன்ஸ்க்கு அவங்க யாருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து நம்மளோட டீப்பஸ்ட் எமோஷன்ஸை வந்து யாரும் எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் நம்மளோட எல்லா எக்ஸ்பிரஷனும் வெளியில் கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஸோ இது கொடுத்த அத்தனை ஓஷோ சாஸ்வதம் பீப்புள் எல்லாருக்குமே, மாஸ்டர்ஸ் அத்தனை சக பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.